இலங்கையிலே வாழுகின்ற, உலகெங்கும் வாழுகின்ற தமிழ் பேசும் உறவுகளுக்கு வணக்கம். எல்லாரும் சுகமாக இருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். நாங்களும் சுகமாக இருக்கின்றோம். முடிந்தால் இந்த காணொளியை பகிருங்கள். பாரத தேசத்திலே, இந்தியா என்கின்ற நாட்டிலே, தமிழ்நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர் விஜய் அவர்களுக்கு என்னுடைய பெயர் பொகவந்தலாவ ராகுல தேரர். நான் இலங்கை தாயகத்தை சேர்ந்தவன். அன்பு நண்பர் விஜய் அவர்களே, இலங்கையில் மட்டுமல்லாமல், இந்தியாவில் மட்டுமல்லாமல் உலக நாடுகளிலேயே உங்களுக்கு ரசிகர்கள் இருக்கின்றார்கள். உங்கள் மீது அன்பு வைத்தவர்கள், மரியாதை வைத்தவர்கள், உங்களை ஒரு சகோதரனாக பார்க்கக்கூடியவர்கள் அதிகமான மக்கள் இருக்கின்றார்கள். அது நீங்கள் சினிமா உலகத்திற்கு வந்தா பிறகு கிடைத்தது உங்களுக்கு. அந்த பேரோடு புகழோடு வாழலாமே. ஆனால் தமிழ்நாட்டிலே அரசியலுக்கு வர வேண்டும் என்று வந்திருக்கின்றீர்கள். நல்லம், அது உங்களுடைய வாழ்க்கை, அது உங்களுடையது, அதை நாங்கள் யாரும் குறை சொல்ல மாட்டோம். ஆனால் நீங்கள் தமிழ்நாட்டிலே அடுத்த முதலமைச்சராக வருவதற்கு மாபெரும் ஒரு மேடையை அமைத்து ஒரு கலந்துரையாடலை செய்தீர்கள். மக்கள் மத்தியிலே நீங்கள் பேசினீர்கள். சிறப்பு, நல்லது. ஆனால் இந்தியாவை பற்றி பேசுவதற்கு, தமிழ்நாட்டை பற்றி பேசுவதற்கு, தமிழ்நாட்டு மக்களை பற்றி பேசுவதற்கு எவ்வளவு இருக்கின்றது, மறந்துவிட்டீர்களா நண்பரே? எதற்காக இடையில் இலங்கை தாயகத்தில் இருக்கக்கூடிய பல தீவுகளில் ஒரு தீவு கச்சைத்தீவு, ஏன் அந்த இடத்தில் கச்சைத்தீவை பற்றி நீங்கள் பேசுகின்றீர்கள்? இந்தியாவிலே இருக்கும் பிரச்சனை போதாதா? தமிழ்நாட்டிலே இருக்க பிரச்சனை போதாதா? இலங்கையில் இருக்க பிரச்சனை போதாதா? மக்கள் பிரச்சனைகளில் வாழுகின்றார்கள், இது போதாதா? ஏன் அடுத்தடுத்து மக்களை சந்தோஷமாக வாழ வைப்பதற்கு தான் தலைவர்கள் தேவை. ஏன் மக்களை குழப்புவதற்காக தலைவராக வருகின்றீர்கள்? உங்களுடைய வார்த்தையை இத்தோடு நிறுத்திக் கொள்ளுங்கள். நான் ஒரு துறவியாக தான் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன். காரணம், இலங்கையிலே பல தீவுகளில் கச்சைத்தீவு என்பது அது இலங்கையை சேர்ந்தது. அதை இலங்கையிலே உள்ள மக்கள் பார்த்துக் கொள்வார்கள். இலங்கையிலே 1000 பிரச்சனைகள் இருக்கலாம், தமிழ் சிங்கள பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் நாம் எல்லாம் இலங்கையர்கள். இன்று இலங்கையிலே நான் பௌத்த துறவியாக ஆகுவதற்கு காரணமும் பாரத தேசம்தான். பாரத தேசத்திலே பிறந்த சித்தார்த்த குமாரர் அவர்கள் ஞானம் பெற்று தர்மத்தை போதித்து அவர் இலங்கைக்கும் வந்தார். இப்படியெல்லாம் நாங்கள் இந்தியா மீது மரியாதை வைத்திருக்கும் போது இடையில் தமிழ்நாட்டிலே நீங்கள் வந்து கச்சைத்தீவை கேட்கிறீர்களே, ஏன் தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய இடம் போதாதா?
ஆகையால் அன்பார்ந்த அன்பு நிறைந்த நண்பர் விஜய் அவர்களே, தமிழ்நாட்டை பற்றி பேசுங்கள், தமிழ்நாட்டு மக்களை பற்றி பேசுங்கள், தமிழ்நாட்டின் எதிர்காலத்தை பற்றி பேசுங்கள், தமிழகத்திலே இளைஞர்களை பற்றி பேசுங்கள், தமிழகத்திலே மருத்துவத்தை பற்றி பேசுங்கள், தமிழகத்திலே கல்வியை பற்றி பேசுங்கள், தமிழகத்திலே சட்டத்தை பற்றி பேசுங்கள், தமிழகத்திலே ஏழைகளை மீட்டெடுத்து ஒரு சிறந்த மக்களாக வாழ வைப்பதற்கு பேசுங்கள். எவ்வளவோ இருக்கின்றது அரசியலில் பேசுவதற்கு. வீணாக மேடை போட்டு பணம் கொடுத்து பிரச்சனையை விலைக்கு வாங்காதீர்கள். அது உங்கள் வாழ்க்கைக்கும் சரி, உங்களுடைய சினிமா உலகத்துக்கும் சரி, உங்களுடைய அரசியலுக்கும் சரி, அது மாபெரும் ஒரு தடையாக வந்துவிடும். நான் ஒரு துறவி என்ற ரீதியில் உங்களுக்கு போதனைகளை வழங்கி கொண்டிருக்கின்றேன். எண்ணம் போல் வாழ்க்கை. நல்ல கருத்துக்களை விதையுங்கள் மேடையிலே, மக்களுக்கு தேவையான கருத்துக்களை விதையுங்கள் மேடையிலே. கச்சத்தீவு என்கின்ற ஒரு வார்த்தையை எடுத்து இன்று உலகம் பூரா இருக்கக்கூடிய மக்கள் உங்களை எப்படியெல்லாம் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இலங்கையிலே நிறைய ரசிகர்கள் இருக்கின்றார்கள். நானும் உங்கள் ரசிகன் தான். ஆனால் வீணாக மேடை போட்டு பல கோடி பணங்களை செலவழித்து உங்களுக்கே நீங்கள் சூனியம் வைத்துக் கொள்ளாதீர்கள். நீங்கள் பட்ட கஷ்டங்கள், வந்த பாதைகள் அர்த்தமில்லாமல் போய்விடும். கச்சத்தீவு இலங்கையில் இருக்கின்றது, அது ஒரு தீவாக இருக்கட்டும், அங்கே போய் ஒன்றும் செய்ய முடியாது. இலங்கை மீனவர்களும் தமிழ்நாட்டு மீனவர்களும் அங்கே வந்து மீன் பிடித்து விட்டு அங்கே தங்கிவிட்டு போகக்கூடிய ஒரு இடம் கச்சைத்தீவு. எவ்வளவோ இருக்கின்றது பேசுவதற்கு. ஏன் கச்சைத்தீவை பற்றி பேசி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் இல்லாமாக்கிக் கொள்கிறீர்கள்? ஆகையால் அன்பார்ந்த நண்பர் விஜய் அவர்களே, கச்சைத்தீவு எப்போதும் அது உங்களுக்கு கிடைக்காது. காரணம், தமிழ்நாடு வேறு, இந்தியா தமிழ்நாடு வேறு, கச்சைத்தீவும் இலங்கையும் வேறு. சந்தோஷமாக வாழுவோம். மக்களுக்கான சேவையை தொடருங்கள். என்ன பேச வேண்டும் என்பதை முதல் அமர்ந்து உட்கார்ந்து யோசித்து எழுதி வைத்துக்கொண்டு பேசுங்கள். மேடை ஏறியவுடன், மைக்கை கையிலை பிடித்தவுடன், பல பல லட்சம் மக்களை பார்த்தவுடன் என்ன பேசுவது என்று நீங்கள் திகைத்து நிற்கிறீர்கள். இழுத்து விட்டீர்கள் கச்சைத்தீவை. கச்சைத்தீவை மட்டும் நீங்கள் தமிழ்நாட்டுக்கு எடுத்து முதலமைச்சராக முடியாது. அதை தாண்டி நீங்கள் தமிழகத்திலே உள்ள பிரச்சனைகளை பேசினால்தான் நீங்கள் தமிழ்நாட்டிலே முதலமைச்சராக வர முடியும்.
ஆகையால் நீங்கள் கச்சைத்தீவை பற்றி பேசி மேலும் மேலும் பிரச்சனையை கொண்டு வராதீர்கள். இன்றைக்கு சமூக வலைத்தளங்களிலே இந்த கச்சைத்தீவை பற்றி பேசுகின்றார்கள். அதிகமாக உங்களை விரும்பிய, சொல்லப்போனால் உங்களுடைய ஃபேன்ஸ் அதிகமாக உங்களை எதிர்த்து பேசுகிறார்கள். கிடைத்த வாய்ப்பை விட்டு விடாதீர்கள். நீங்கள் நல்ல ஒரு நடிகர், நல்ல ஒரு அரசியல் தலைவராக வரலாம். ஆனால் எதை பேச வேண்டுமோ அதை பேசுங்கள், எதை பேசக்கூடாதோ அதை பேசாதீர்கள். இதை மிக அன்பாகவும் தெளிவாகவும் உங்களிடம் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இந்தியா மீது நாங்கள் அன்பு வைத்திருக்கணும், தமிழ்நாட்டு மீது அன்பு வைத்திருக்கின்றோம், தமிழ்நாட்டு மக்கள் மீது அன்பு வைத்திருக்கின்றோம், தாயா பிள்ளையாக பழகின்றோம். இங்கே உள்ளவர்கள் அங்கே வாரார்கள், அங்கே உள்ளவர்கள் இங்கே வாரார்கள். இந்த ஒற்றுமை அதிகரிக்க வேண்டும். ஆனால் கச்சைத்தீவு என்கிற ஒரு வார்த்தையை எடுத்துவிட்டு எல்லா மக்கள் மத்தியிலும் விஷத்தை விதைக்காதீர்கள். சில நேரம் இலங்கையிலிருந்து கச்சைத்தீவை இந்தியாவுக்கு பெற வேண்டும் என்று சொல்லுவதை தமிழ்நாட்டிலே உள்ளவர்கள் கூட நிறைய பேர் விரும்ப மாட்டார்கள். ஏன்? ஒரு சின்ன நாடு இலங்கை, இந்த இலங்கையோடு சேர்ந்து அந்த கச்சைத்தீவு இருக்கட்டுமே. பாரத தேசம் மாபெரும் உலகத்தில் இரண்டாவது நாடு. தமிழ்நாடு மாதிரி 4 மடங்கு, அதில் ஒன்றுதான் இலங்கை. இலங்கையைப் போல் 4 மடங்கு தமிழ்நாடு. ஆகையால் எங்களுடைய இலங்கை தாயகம் ஒரு சின்ன நாடு. அந்த நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய கச்சைத்தீவை கேட்காதீர்கள், கவலையாக இருக்கின்றது. உங்களுடைய ஃபேன்ஸ் குறைந்து விடுவார்கள். உங்களுடைய சினிமா உலகம் தடை செய்யப்பட்டுரும், தடையாக இருக்கும் உங்களுடைய சினிமாவுக்கு. ஆகையால் சிந்தித்து யோசித்து செயல்படுங்கள். தாயின் மார்பிலே வாய் வைத்து பால் குடித்து வளர்ந்திருக்கின்றோம். அந்த வாயால் பிறர் மனம் நோகும்படி பேசிவிடாதீர்கள், அது மகா பாவம். சிந்தித்து செயல்படுங்கள், உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். கச்சைத்தீவு என்கின்ற ஒரு தீவு இலங்கையை சேர்ந்தது. இலங்கையிலே எத்தனையோ தீவுகள் இருக்கின்றது. நைனா தீவு இருக்கின்றது, திருகோணமலையிலே தீவு இருக்கின்றது, அதே போல் கச்சைத்தீவும் இருக்கின்றது. அது இலங்கை கூடியது. வேண்டாம், யோசித்து பேசுங்கள். நன்றி. முடிந்தால் இதை பகிருங்கள், மற்றவர்கள் பார்க்கட்டும். அதே போல் அன்பார்ந்த நண்பர்களே, விஜயை பற்றி கச்சைத்தீவை பற்றி இனிமேல் அதிகமாக பேசாதீர்கள். இதுவும் கடந்து போகும், இனிமேலும் நன்மைகள் வரும். கச்சைத்தீவு இலங்கை மக்களுடைய சொத்து.